சுகன்யாவோட முகத்திரை கிளியணும், அவங்கள பற்றின விஷயங்கள் வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களாம் வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஆமாங்க, சுகன்யா டபுள் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. டபுள் கேம் அப்படின்றத விட ட்ரிபிள் கேம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பழனிக்கிட்ட ஒரு மாதிரியும் அந்த வீட்டில் ஒரு மாதிரியும் இந்த வீட்டில் ஒரு மாதிரியும் அப்படின்னு சொல்லிட்டு 3 கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. நிச்சயமாக இதுக்கு ஒரு முடிவுரை வரணும் அப்படின்றது நம்மளோட ஆசை. ஆனால் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போதைக்கு கீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ இவங்களை வச்சு தான் கதை மூவ் ஆகுது அப்படின்றதுனால இவங்களை தாண்டி இதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயமும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்றத சொல்லி தான் ஆகணும். இதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு இப்போவே மாட்டிட்டாங்க அப்படின்னா நல்லா இருக்காது இல்லையா? ஸோ கொஞ்ச நாளைக்கு இவங்களை வச்சு தான் கொண்டு போக போகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எபிசோட்ல ஆரம்பத்தில் நம்ம குமார் நம்ம அரசியை வந்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு இருக்காப்புல. நம்ம அரசி வந்து இல்லைப்பா நான் வரல, இதெல்லாம் செட் ஆகாது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல, சரி அந்நேரம் பின்னாடி பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. பின்னாடி பார்த்தா சுகன்யா வந்து நிற்கிறாங்க. சுகன்யா வந்து குமார் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. எல்லாம் இவங்களுக்குள்ள பிளான் பண்ணி அந்த குடும்பத்தை நாசமாக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டு தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ குமார் வந்து அப்படியே ஏதோ பயந்து பயந்து பின்னாடி பார்க்குற மாதிரியும் சுகன்யா சித்தி இருக்கிறத பார்த்து அப்படியே ஷாக் ஆகிற மாதிரியும் அப்படியே சீனை போடுறாப்புல. உடனே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓஹோ நீ இங்கே வச்சு பேசிக்கிட்டு இருக்கியா, அங்கே பாரு நான் சொல்றதை கேளு, அந்த குடும்பத்தை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம திட்டம் போட்டாச்சு, திட்டம் போட்டா அதுக்கு தக்கன நடந்துக்கிறணும். நீ இந்த இடத்துல வச்சு பேசுன அப்படின்னா நீ மாட்டிக்கிருவ, நீ மாட்டிக்கிறது மட்டும் கிடையாது அவளும் மாட்டிக்கிருவா, அதுக்கப்புறம் நீங்க ஜென்மத்துக்கு பேச முடியாது, நம்ம நினைச்ச விஷயம் நடக்காது. அதனால நீ என்ன பேசுறதா இருந்தாலும் வெளியே வச்சு பேசு, வீட்டுக்குள்ள வச்சு பேசக்கூடாது, அதாவது இந்த இடத்துல வச்சு பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சுகன்யா அட்வைஸ் பண்றாங்க. சரி இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது அவளை படத்துக்கு கூட்டு போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவர் சொல்ல, படத்துக்கா போய் கேட்க வேண்டியதானே, கேட்டேன் ஆனால் வரமாட்டேங்கிறா, வரமாட்டேன் அப்படின்னு சொல்றா, நீங்க ஏதாவது பார்த்து பேசுங்க சித்தி அப்படின்ற மாதிரி சுகன்யா கிட்ட நம்ம குமார் சொல்றாரு. அவ்வளவுதானே, நீ எதுக்கும் கவலைப்படாத, நான் அவளை பேசி நான் படத்துக்கு வர வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சுகன்யா சொல்றாங்க. எப்படி சித்தி நான் தான் இவ்வளவு தூரம் கூப்பிடுறேன்ல வரமாட்டேன்னு சொல்றான், நீங்க கூப்பிட்டா மட்டும் எப்படி வருவா, வந்துருவாளா அப்படின்ற மாதிரி கேட்க, அதெல்லாம் நீ எதுக்கும் கவலைப்படாத நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்லிட்டு டக்குன்னு சுகன்யா என்ன பண்றாங்க அப்படின்னா அரசியை பார்க்கறதுக்காக போறாங்க. என்ன அரசி ரொமான்ஸ் போய்கிட்டு இருக்கா, ஏன் இங்கேருந்து பேசுறீங்க, உங்க வீட்டுக்கு அந்த வீட்டுக்கும் ஏற்கனவே வந்து பிரச்சனைன்றது நல்லாவே தெரியும், ஸோ தெரிஞ்சும் எதுக்காக நீ இங்கே வந்து உட்காந்து படிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லத்த சும்மா தான் படிக்கிறதுக்காக வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை உள்ளே படிக்கிறதுக்கு உனக்கு ஒரு ரூம் கூட இல்லையா அப்படின்ற மாதிரி சுகன்யா கேட்குறாங்க. இல்லை அத்தை நான் என்ன சொல்ல வர்றேனா அப்படின்ற மாதிரி சொல்லி மழுப்புறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. இல்லை நீ மழுப்பணும் அப்படின்ற அவசியமெல்லாம் கிடையாது, ஏன்னா நீ என்னதற்காக இங்கே வந்து உட்காந்துருக்க அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும், சரியா, நீ வந்து எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு நினைக்காத, எல்லாமே எனக்கு தெரியும், தெரிஞ்சுதான் நான் அமைதியாக இருக்கேன். நான் உங்களை போட்டு கொடுக்கணும் அப்படின்னா நேத்தே நான் உங்களை பார்த்தேன் இல்லையா, அப்பவே நான் போட்டு கொடுத்துருக்க முடியும், ஏன் போட்டு கொடுக்கல, நான் உனக்காக தான் போட்டு கொடுக்கல, குமாருக்காக தான் போட்டு கொடுக்கல. இந்த ரெண்டு குடும்பம் இணையணும் அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் நீங்களாக தான் இருக்க முடியும். நீங்க ரெண்டு பேரும் சேர்க்குறீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருந்தீங்க அப்படின்னா இந்த குடும்பத்தை நம்ம இணைச்சிடலாம். ஏன்னா இது வந்து நம்ம குடும்பம் வந்து பெரிய குடும்பம், யாராலையும் அசைக்க முடியாத குடும்பம். இவங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நீ நினைக்கிற, அந்த வீட்டிலிருந்து ஒரு பொண்ணை நீங்க கூட்டு வந்துட்டீங்க, அதுதான் அந்த குடும்பத்துல ஒரு பிரச்சனையா பார்க்கப்படுது. ஸோ அதை தாண்டி உங்க ரெண்டு குடும்பத்துக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீ வீணா மனசை போட்டு குழப்பிக்காத, அவன் படத்துக்கு தானே கூப்பிடுறான், போயிட்டு வரலாம்ல அப்படின்ற மாதிரி சொல்ல அரசி வந்து சாக்காகிறாங்க. இல்லை அத்தை வேண்டாம், படத்துக்கெல்லாம் நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏன் அப்படி சொல்ற, நீங்க ரெண்டு பேரும் இங்கே வச்சு பேசுறது வந்து சேஃப் கிடையாது, நீங்க வெளியே போய் பேசுங்க அப்படின்னு தானே நான் சொல்றேன், உங்க நல்லதுக்காக தானே சொல்றேன் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான், அது எனக்கு புரியுது, ஆனா இந்த படத்துக்கு போற வேலையெல்லாம் வேணாம், இப்பதான் நாங்களே பேச ஆரம்பிச்சிருக்கோம், நீங்க உடனே படத்துக்கு கிளம்பிப்போம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது வந்து சரி வராது அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, அதெல்லாம் சரியா வரும், நான் பாத்துக்கிறேன், நான் எதுக்கு இருக்கேன், நான் உன் கூட தானே இருக்கேன், எல்லா விஷயத்தையும் நான் சமாளிச்சுக்கிறேன், நீ எதுக்குமே கவலைப்படாத அப்படின்ற மாதிரி இவங்க ஆறுதல் சொல்ற மாதிரி அப்படியே ஏத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. இல்லத்த வேணாத்த அப்படின்ற மாதிரி எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க. இப்போ இதுல என்ன தப்பு இருக்கு? நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்புறீங்க, ஒருத்தரை ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, நாளைக்கு உங்களோட லைஃப்ல நீங்க இணைய போறீங்க, அப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுல என்ன தப்பு? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து படத்துக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி எவ்வளோ கெஞ்சி பார்க்குறாங்க, குத்தாடி பார்க்குறாங்க. அரசி வந்து எதுக்குமே மசீர மாதிரி தெரியல. அப்போ அடுத்த பிளானை, அதாவது அடுத்த கல்லை தூக்கி போடுறாங்க. சரிம்மா நீ வந்து ஒன்னா போக மாட்டீங்க, நீங்க ரெண்டு பேரும் தனியா போக மாட்டீங்க, பட் நீ ஏன் கூட வந்தா உனக்கு சம்மதமா அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்க என்ன சொல்றீங்க அத்தை எனக்கு புரியல அப்படின்ற மாதிரி நம்ம அரசி கேட்குறாங்க. இல்லம்மா அவன் மட்டும் வேண்டாம், நானு நீ அவன் அப்படி போவோம், அப்படி போனா உனக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்க, அது எப்படி அத்தை சாத்தியம் அப்படின்ற மாதிரி இவங்க கேட்குறாங்க. அதெல்லாம் நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம மூணு பேரும் போனா உனக்கு ஒற்றுமையா உனக்கு சம்மதமா அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க கேட்க, இவங்க வந்து அரசிக்கு வந்து என்ன சொல்றதுனே தெரியல, தலையாடிட்டு தான் நிற்கிறாங்க. ஏன்னா எதிர்த்தும் பேச முடியல, சித்தி வந்து சாரி அத்தை வந்து இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒருவேளை நம்ம போயிட்டு வரலாமோ அப்படின்ற மாதிரி அவங்க மனசுக்குள்ள தோண ஆரம்பிக்குது. ஸோ என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இவங்க உண்மையாவே காதலிக்கல, அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு வன்மத்துல உண்மையிலே அந்த குடும்பம் சேரணும், அந்த குடும்பம் நல்லா இருக்கணும், நமக்கு அந்த பொண்ணை பிடிச்சிருக்குது, அப்படி கல்யாணம் பண்ணி அப்படி செட்டில் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிருந்தா கூட ஓரளவுக்கு நம்ம ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஆனா அவங்க நோக்கம் அது கிடையாது. அவங்க நோக்கம் முழுக்க முழுக்க பாண்டியன் குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும். எப்படி பாண்டியன் நம்ம குடும்பத்திலேருந்து ரெண்டு பொண்ணுங்களை இழுத்துட்டு போயிட்டாங்களோ அவங்க குடும்பத்திலேருந்து, நம்மளும் அந்த குடும்பத்திலேருந்து எடுத்துக்கிறணும், இழுத்துட்டு போயிடணும் ஒரு பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்பதான் வந்து பழி வாங்குறதாம், அதுதான் இவங்களுக்கு பழி வாங்குறதா ஒரு என்ன சொல்ல ஒரு வன்மம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மாதிரி இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க அந்நேரம் மீனா கரெக்டாக அந்த நேரத்துக்கு வராங்க. வந்து இவங்க ரெண்டு பேரும் பேசுறதை பார்க்கும்போது அவங்களுக்கு சந்தேகம் வருது, இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசுகிற ஆளே கிடையாது, இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் இருந்தாலும் அத்தை இல்லையா, ஸோ பழனியோட மனைவி அப்படின்றதுனால அவங்க பெருசாக சந்தேகப்படலை. இவங்க வந்து மூணாவது ஆள் அப்படின்ற மாதிரி அவங்க நினைக்கல, நம்ம குடும்பத்தில் ஒரு ஆள் அப்படின்ற மாதிரி தான் அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்ன ரெண்டு பேரும் பயங்கரமாக பேசிக்கிறீங்க போல அத்தை மருமகளும் அப்படின்ற மாதிரி கேஷுவலாக கேட்குறாங்க. சும்மா நாங்கள் வந்து இதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு அரசி சமாளிக்கிறாங்க. ஏன்னா உண்மையை சொல்ல முடியாது, சொன்னால் அது அவங்களுக்கும் பிரச்சனை, அவங்களும் மாட்டிக்கிடுவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உண்மையும் சொல்ல முடியாது, பொய்யும் சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயம் நடக்குது அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா என்ன நடக்கும் நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒட்டுமொத்த பழியும் அரசி மேலே போட்டுட்டு சுகன்யா வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க, எனக்கு இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மீனாவுக்கு இப்போ சந்தேகம் வந்த வரைக்கும் ஓகே, அந்த சந்தேகத்தை அவங்க ஊர்ஜிதப்படுத்தணும், இது உண்மையா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஏன்னா அரசி மேலே அவங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு. ஏன் அரசியோட செயல்பாடுகள் வந்து நாளுக்கு நாள் வேற மாதிரி இருக்குது அப்படிங்கும்போது அதை எல்லாராலையும் புரிஞ்சுக்க முடியுது. கோமதி வந்து அப்படியே பிடிச்சிட்டாங்க, இவன் மேலே ஏதோ தப்பு இருக்குது அப்படின்றது அவங்க பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அவங்க விசாரிக்கிறாங்க.
ஆனாலும் பெரிய பதில் ஒன்றும் வரல. ஸோ இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத பார்த்துட்டு இப்போ நம்ம மீனாவும் சரி ரெண்டு பேரும் ஏதோ சின்சியராக பேசிக்கிறாங்க போல, பேசிட்டு போட்டும் அப்படின்ற மாதிரி அவங்க விட்டுறாங்க. சரி, இது ஒரு பக்கம் எப்படி போய்கிட்டு இருக்க. அண்ட் கதிர் அண்ட் ராஜ் இவங்க ரெண்டு பேர்த்த காட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரும் அடுத்த முயற்சி எப்படியாவது பிசிக்கல் டெஸ்ட், ஏன்னா எக்ஸாமினேஷனை எழுதிட்டு வந்துட்டாங்க, எக்ஸாம் எழுதிட்டாங்க. அண்ட் பிசிக்கல் மட்டும்தான் இருக்குது. அப்போ பிசிக்கலில் ஃபிட் ஆகணும் அப்படின்னா நல்லா ஓடணும், இன்னும் வந்து பிசிக்கலாக ஃபிட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பயங்கரமாக முயற்சி பண்ணியிருக்காங்க. இந்த முயற்சி அவங்களுக்கு ஜெயிக்குது, வெற்றி அடையுது அப்படின்னா அவங்க வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போயிடுவாங்க. அவங்க நினச்சே பார்க்க முடியாத ஒரு லைஃப். கதிர் அவர் ராஜுவை போலீஸ் ஆக்கிட்டார் அப்படின்னா ஒட்டுமொத்தமே அந்த ஊரே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரை பார்த்து தான் பெருமைப்படும். அவங்க ரெண்டு பேர்த்துக்கு அளவில்லாத ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க ஒரு லைஃபை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க மட்டும் அதில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கையே மாறிடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ கதிர் அண்ட் ராஜ் ரெண்டு பேரும் ப்ராக்டிக்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ராஜுக்கு வந்து எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்க, ஏன் அப்படின்ற மாதிரி நம்ம கதிர் கேட்குறாரு. இல்லை ராத்திரியெல்லாம் சரியாக தூங்கலை. ஏன் தூங்கலை, எதுக்காக தூங்கலை, நீ எதுக்காக ராத்திரி வந்து மாடியில் படுத்த அப்படின்ற மாதிரி ராஜி கதிரை பார்த்து கேட்குறாங்க. அதற்கு கதிர் இருந்துக்கிட்டு மாமா தான் ஆசைப்பட்டாரு, நாங்கள் எப்பயும் மாடியில் தான் படுப்போம் கல்யாணத்துக்கு முன்னாடி, ஸோ நாங்கள் கதையெல்லாம் பேசிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக நாங்கள் அங்கே தான் தூங்குவோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரி, எதுக்காக வரல அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக கோவப்படுற மாதிரி கேட்குறாங்க. அதாவது நான் வந்து நீ என் பக்கத்தில் இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வரும், நீ என் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்றத ராஜி கதிர்கிட்ட சொல்லாமல் சொல்கிறாங்க. இது அவருக்கு புரியுமா இல்லையான்னு தெரியல. ஸோ புரியுதோ புரியலையோ அது ரெண்டாவது விஷயம். அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, தன் பக்கத்தில் நீ இருக்கணும் அப்படின்றத ஆசைப்பட வர்றாங்க அப்படின்றத ராஜி நாசுக்கா சொல்கிறாங்க. ஸோ இந்த டாக் முடிஞ்சோடனே ஓகே ஓகே போதும் நம்ம ப்ராக்டிக்ஸ் போகலாமா அப்படின்ற மாதிரி கதிர் சொல்லிட்டு ஓடு ராஜு அப்படின்ற மாதிரி சொல்லி ஓட சொல்கிறாரு. அவங்களும் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஓடுறாங்க, திடு திடுன்னு ஓடி போகிறாங்க. ஒரு இடத்துல கழுத்தடிக்கி கீழே விழுந்துடுறாங்க. கதிருக்கு வந்து அப்படியே நெஞ்சே பதறிடுச்சு. அந்த அளவுக்கு ஓடி போய் என்னாச்சு ராஜு, என்னாச்சு என்னாச்சு, எந்திரி எந்திரி, நீ முதல்ல என்னாச்சு, ஓகே காலெல்லாம் அசைக்க முடியுதா, இரு நான் போய் டீ வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஓடுறாரு. மருந்து எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ராஜுக்கு நம்ம தேடி போய் ஒரு பையனை லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சிருந்தா கூட அவன் நம்ம மேலே இவ்வளோ பாசமாக இருப்பானா, அல்லது வீட்டில் உள்ளவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு பையனை கல்யாணம் முடிச்சு வச்சிருந்தாங்க அவன் இவ்வளோ பாசமாக இருப்பாங்களா அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து ஃபீல் ஆயிருச்சு. உண்மையிலே இவன் நல்ல பையன் தான், இவன் நமக்கு ஏற்ற பையன் தான் அப்படின்றத அவங்க மனசு அவங்களுக்கு ஆல்ரெடி ஏற்றுக்கிடுச்சு. இன்னும் ஒவ்வொரு விஷயமா கதிர் செய்யறதை பார்க்கும்போது இன்னும் கதிர் மேலே பாசம் இன்னும் அதிகமாகுது. கதிரை வந்து இன்னும் அவங்க வந்து பெரிய விஷயமா நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கதிரை பார்த்து அவங்க ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு கதிர் தான், கதிரை விட்டா வேற யாருமே கிடையாது அப்படின்ற ஒரு லெவலுக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா பாருங்களேன், கதிர் மனசுல வந்து அவங்க எவ்வளோ இடம் பிடிச்சிருப்பாங்க, சாரி கதிரை வந்து எவ்வளோ புரிஞ்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இந்த டாக் தான் போய்கிட்டு இருக்குது. ரொம்ப அடிபட்டுருச்சு, ஆஸ்பத்திரி போகலாமா, பக்கத்தில் ஒரு கிளினிக் இருக்குது அங்கே வேணா போவோமா அப்படின்ற மாதிரி மாறி மாறி ஒவ்வொரு கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருக்க அவருக்கும் என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்காங்க, சின்சியராக இருக்கிறாங்க. அடிபட்டுருச்சா, ஓட முடியுமா, உனக்கு ஓகேவா, நடக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பாசத்தில் அப்படியே திகைக்க வைக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராஜும் பார்த்தீங்கன்னா ஏன் எனக்காக நீ இவ்வளோ ஃபீல் பண்ணுற, நீ இவ்வளோ ஃபீல் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுல்ல, நீ எதுக்காக இவ்வளோ ஃபீல் பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்டு தன் மேலே அவன் எவ்வளோ பாசம் வச்சிருக்கான் அப்படின்றத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பற்றி அப்படின்னா அவங்களோட ஃபியூச்சர் லைஃப்பை பற்றி தான்.
எனக்கு நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்துறேனா அப்படின்ற மாதிரி கதிர் கேட்க, ஏன் நான் உன்னை கஷ்டப்படுத்துகிற மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது, எனக்காக நீ எதுக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்ணுற, நான் தான் உன்னை கஷ்டப்படுத்துகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, நீ ஒரு விஷயத்தில் அச்சீவ் பண்ணனா உன் பக்கத்தில் உன் பின்னாடி நான் இருந்தேன் அப்படிங்கும்போது எனக்கு அது ஒரு சந்தோஷம் தான் அப்படின்ற மாதிரி. ஆனால் ரெண்டு பேருக்கும் ஒருத்தரை ஒருத்தர் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, காதல் வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இருந்தாலும் இதை ரெண்டு பேருமே சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்றது தான் இங்கே பிரச்சனை. அது எப்போ வெளியே வரும்? அவங்களா சொல்லாமல் வேறு எப்படிங்க தெரிய வரும்? அவங்களா உன்னை பிடிச்சிருக்குது அப்படின்னு சொல்லி சம்திங் ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும். பட் ரெண்டு பேருமே அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற அன்பை மூடி மறைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்காங்க. பாப்போம் இதை வந்து எப்போ அவங்களா வெளியே சொல்ல வர்றாங்களா இல்லை அதுவா தெரிய வருதா அப்படின்றது இனி வர்ற எப்போ சொல்ல தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக புரியுது, இவங்கெல்லாம் ரெண்டு பேரும் கண்டிப்பாக அவங்களோட காதலை சொல்ல மாட்டாங்கன்றது மட்டும் நல்லா தெரியுது. ஏன்னா பாருங்களேன், எவ்வளவோ விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது, அதுலேருந்து கொஞ்சம் அவங்க மீண்டு வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணும்போது அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சம்பவங்கள் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. பார்க்கலாம் இவங்க ரெண்டு பேரும் எப்படி அவங்க காதலை பரிமாறிக்கிறாங்க. அன்பு மட்டும் மாறி மாறி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. நீ என் பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜு சொல்றது என்ன, கதிர் வந்து நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றது என்ன, ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணி அவங்க வீட்டுக்கு கிளம்புறாங்க. அப்படியே கட் பண்ணீங்கன்னா நம்ம அரசி கோமதிக்கு ஆல்ரெடி அரசி மேலே பயங்கர சந்தேகம் இருக்குது. ஆட்டிடியூட் மாறி இருக்குது, இவங்க பண்ற விஷயங்கள், இவங்க நடந்துக்கிற விஷயங்கள், அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே மாறி இருக்குது. தன்னோட தாய் அம்மாவான கோமதிக்கு வந்து புரியுது, ஓகே இவங்க வந்து நடந்துக்கிறாங்க, இவங்களோட ஆட்டிடியூட் மாறி இருக்குது அப்படின்றத கோமதி புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு சந்தேகப்பட்டு கேட்குறாங்க, எதுக்கு உனக்கு மெசேஜ் வருது? ஏன்னா இவங்க வந்து சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த டைம்ல ஒரு மெசேஜ் வரவும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க கோமதி, யார் அந்த மெசேஜ் உனக்கு அனுப்புறது, யார் அது அப்படின்ற மாதிரி சொல்ல, குமுதா அப்படின்ற மாதிரி போடுறாங்க. குமாரா குமுதான் சேவ் பண்ணி வச்சிருப்பாங்க போல இருக்கு, குமுதா அப்படின்னு சொல்ல, குமுதாவா அப்படி ஒரு ஃப்ரெண்டை நான் உன் லைஃப்லேயே நான் கேள்விப்பட்டதே கிடையாது, புதுசா இருக்குது அப்படின்ற மாதிரி கோமதி கேட்க, இல்லம்மா பல முறை நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நீங்க புரிஞ்சுக்கிடல, நீங்க வந்து அதை வந்து தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறல அப்படின்ற மாதிரி இவங்க சொல்ல, ஏம்மா என்னம்மா சொல்ற, நீ இப்படி ஒரு ஃப்ரெண்டை நீ என்கிட்ட சொன்னதே கிடையாதுமா அப்படின்ற மாதிரி இவங்க கேட்க, இல்லம்மா நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், பட் நீங்க மறந்துருப்பீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிட்டை போட, சரி நீ முதல்ல வந்து ஃபோனை எடுத்து கொடு அப்படின்ற மாதிரி ஃபோனை கையில் வாங்கிட்டாங்க. ஃபோனை கையில் வாங்கினதுக்கப்புறம் மறுபடியும் அடுத்தடுத்து மெசேஜ் வரவும், என்னது இது, எதுக்காக இவ திரும்ப திரும்ப மெசேஜ் அனுப்பிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம கோமதி கேட்குறாங்க. ஆனால் இந்த இடத்துல அரசி வந்து மாட்டிக்கிடுவோமோ அப்படின்ற ஒரு பயம் அவங்களுக்கு வந்துருச்சு. அந்த கவலை வேண்டாம், இப்போதைக்கு நீங்கள் மாட்ட மாட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் ஆகும். ஏன்னா உடனே மாட்டிட்டா சுவாரஸ்யமாக இருக்காது இல்லையா? ஸோ உடனே மாட்டிட்டா அதில் என்னங்க கேக்கு இருக்குது, கொஞ்ச நாள் கொண்டு போய் இழுத்து பிடிச்சி, ஏன்னா இவங்க வந்து அசிங்கப்படணும். அரசிக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா இவங்க வந்து இப்படி பண்ணுவாங்களா? ஏன்னா குமாரோட கேரக்டர் என்ன அப்படின்றது வெளியே நல்லாவே தெரியும். பல பேரு கூட சண்டை போட்டிருக்கான், இந்த வீட்டு கூட சண்டை போட்டிருக்கான் அப்படிங்கும்போது நல்லாவே தெரியும். இவங்களும் பல முறை பார்த்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது எதற்காக அவனை நம்பணும், அவனை நம்பணும் அப்படி அப்படின்னா ஒரு ரீசன் வேணும். ஸோ ரீசனே இல்லாமல் இவங்க பாட்டுக்கு குமார் வந்து தன்னை லவ் பண்ணுறான் அப்படின்னு சொன்னவொடனே நம்பிடுவாங்களா? இது எங்கேயாவது ஏற்றுக்கிற மாதிரி இருக்குதா? ஸோ எங்கேயுமே ஏற்றுக்கிற மாதிரி இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணியிருந்திருக்கணும், முதல்ல வந்து நம்பணும். ஸோ நம்பலாமா வேணாமா அப்படின்றத யோசிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் தான் இவங்க பிளான் பண்ணியிருக்கணும், திட்டம் தீட்டியிருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணியிருந்திருக்கணும். ஆனால் கேவலமாக அவன் வந்து சொல்லிட்டான், தன்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டான் அப்படின்னு ஒரே காரணத்துக்காக இவங்க நம்பினது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்றத இவங்க சீக்கிரமே புரிஞ்சுக்க போகிறாங்க. கண்டிப்பாக இது அவங்களுக்கு தெரிய வரணும். தெரிய வந்தால் தான் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். சரிங்க, இது ஒரு பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த கதை அப்படியே நகருது. அதே விஷயத்தை தான் கோமதி வந்து கேட்குறாங்க, இந்த மொபைலை முதல்ல நீ அன்லாக் பண்ணி கொடு, எதுக்கு நீ லாக் போட்டு வச்சிருக்க, அன்லாக் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லி பேட்டர்னை வந்து ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. ஓப்பன் பண்ண சொன்னால் என்னடா செய்யறது, மாட்டிக்கிறோமே அப்படின்னு சொல்லி பயந்தோடனையும் இந்த இடத்துல நம்ம கத்துவோம் அப்படின்னு சொல்லி அரசி முடிவு பண்ணி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. என்னம்மா நினச்சிக்கிட்டு இருக்க, என்னை பார்த்து சந்தேகப்படுறியா, என் மேலே உனக்கு சந்தேகம் வந்துருச்சா, என் மேலே உனக்கு நம்பிக்கை இல்லையா, நீ என்னை சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டியா, இந்த ஃபோனை லாக் பண்ணி நான் அன்லாக் பண்ணி நான் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோ, என்னை செக் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறமாவது நீ என்னை புரிஞ்சுக்கோமா, நீ பண்ணுறது சரியே கிடையாதுமா, நீ வந்து என்னம்மா என்னோட ஃபோன் தானே வேணும், நீ என்னை செக் பண்ணி நீ என்னை பற்றின விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், அவ்வளோதான் ஆசைப்படுறேன், ஃபோன் அன்லாக் பண்ணி தர்றேன். இந்த மெசேஜ் மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி வந்த மெசேஜ் அண்ட் அதுக்கப்புறம் வந்த மெசேஜ், நீ எல்லா மெசேஜையும் பார்த்துக்கோ, பார்த்து நீ தெரிஞ்சுக்கோ, நீ வந்து நான் நல்லவனா கெட்டவனா அப்படின்றத நீயும் புரிஞ்சுக்கோமா, எனக்கு ஒன்றும் பிரச்சனையே கிடையாதுமா அப்படின்ற மாதிரி சொல்லி கத்த ஆரம்பிக்க உடனே பக்கத்தில் இருந்த மீனாவாக இருக்கட்டும் ராஜியா இருக்கட்டும் அத்தை ஏன் அத்தை எப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ஏன்னா பர்சனல் மெசேஜ் ஓப்பன் பண்ணி காட்டு அப்படின்னு சொல்லும் போதே காட்டி இருக்கலாம், ஆனால் அதை வந்து காட்டாமல் மறைச்சிட்டு அதுக்கு மீறி கோவப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக மீனாக்கும் சரி ராஜுக்கும் சரி ஒரு சந்தேகம் வந்திருக்குது. இந்த சந்தேகத்தை அவங்க வந்து எப்படி வந்து கண்டுபிடிக்க போகிறாங்க? ஏன்னா கண்டிப்பாக குமார் பின்னாடி போனால் இவங்க வாழ்க்கை வந்து அழிஞ்சிரும், கண்டிப்பாக அவனே அழிச்சிருவான். அவனை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னா அந்த குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக அந்த குடும்பம் வந்து அசிங்கப்படும், அவமானப்படும், வெக்கப்படும், வேதனைப்படும், துக்கப்படும், துயரப்படும், இத்தனை பட்டும் அவன் திருந்த மாட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த குடும்பத்துக்கு நம்ம இப்படி ஒரு கஷ்டத்தை கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட கஷ்டம் வந்து மாறிடுமா? மாறாது, எதுவுமே மாறப்போகிறது கிடையாது. பார்க்குறவன் என்ன பார்ப்பான், சரி ரைட்டு அந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை கூட்டு போயிருக்கீங்க, இந்த வீட்டிலேருந்து ஒரு பொண்ணை கூட்டு போயிருக்கீங்க, எல்லாம் சொந்தத்துக்குள்ளாடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏன்டா எங்கள் உயிரை வாங்குறீங்க அப்படின்ற மாதிரி பாப்பான்ற அறிவுன்ற கூட கொஞ்சம் சுத்தமாக இல்லாமல் நம்ம குமாரோட திட்டமெல்லாம் அப்படிதான் இருக்குதுங்க. என்னத்த சொல்ல, குமாரோட அடுத்த திட்டம் என்ன அப்படின்னா இதுதான். இப்போ எப்படியாவது படத்துக்கு கூட்டு போயிடணும், படத்துக்கு கூட்டு போய் அப்படியே அப்படியே உள்ளே புகுந்துடலாம், அப்படியே ஃபீலிங்கை வந்து விதைச்சிடலாம், அரசி மனசில் நம்ம தான் நம்ம சொல்கிறது தான் அரசி கேட்கணும் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்ற மாதிரி அவன் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனோட திட்டமெல்லாம் என்ன, அரசி நமக்காக அந்த வீட்டுக்குள்ளே இருந்து சண்டை போடணும், ஃபைட் பண்ணணும், அந்த குடும்பத்தை எதிர்க்கணும், நம்ம சொல்கிற விஷயத்தை கேட்டுட்டு அரசி அந்த குடும்பத்தை எதிர்க்கணும் அப்படின்றது அவனோட நோக்கம். அவனோட நோக்கமே அதுதான். அரசி நம்ம பேச்சை கேட்டுட்டு அந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாரும் பகைக்கணும், அப்பதான் அவங்களுக்கு வந்து அவமானமா தெரியும். ஏன்னா நம்ம குடும்பத்தில் உள்ள ஒரு பொண்ணை அவன் கண்ட்ரோலில் வச்சிருக்கானே அப்படின்ற ஒரு அசிங்கம் அவங்களுக்கு ஏற்படும், ஒரு அவமானமா இருக்கும் அவங்களுக்கு. அதனால அவங்களே கூனி குறுகி போயிடுவாங்க. அதனால அவங்களுக்கு வந்து செம்ம ஃபீலாக இருக்கும் அப்படின்றது தான் அவனோட எண்ணம். ஸோ இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா கண்டுபிடிச்சிருவாங்க, மீனாவாக இருக்கட்டும் மற்ற எல்லாருமே நிச்சயமாக கண்டுபிடிச்சிருவாங்க.
அப்படி கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா குமாரோட உண்மையான முகம் என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வந்துடும். ஸோ கண்டுபிடிக்காம விட்டுட்டாதான் பிரச்சனை, அது பெரிய பிரச்சனை, அந்த குடும்பத்துக்கே பிரச்சனை, அசிங்கம் அவமானத்தை ஏற்படுத்திடுவாங்க. இவங்க வந்து ஒரு நோக்கம் வந்து அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு போகிறது மட்டும் கிடையாது, அந்த குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும் அப்படின்றதும் ஒரு நோக்கம். ஸோ ரெண்டு நோக்கமும் சேர்ந்து தான் இவங்களுக்கு வந்து இப்படி நிற்கிது. பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. சரிங்க, அடுத்து வந்து நம்ம செந்திலோட பிரச்சனை. செந்தில் எப்படியாவது ஒரு கவர்மெண்ட் ஜாப்புக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பிரயாசப்பட்டுக்கிட்டு இருக்காரு போகணும் அப்படின்னு சொல்லி. பட் இருந்தாலும் அதற்கு தடை பணம் அப்படின்னு வரும்போது இந்த விஷயத்தை அப்பா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அண்ணன்கள் தம்பிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட டிஸ்கஷன் பண்ணிக்கிறாரு. என்ன பண்ணலாம், இந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஜாப் வந்திருக்குது, பணம் கேட்குறாங்க, ஜாப்பு வந்து உறுதியாக கிடைச்சிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் பணம் கேட்குறாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பணம் எவ்வளோ தேவைப்படும் அப்படின்ற மாதிரி எல்லாரும் கேட்க 10 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லும்போது 10 லட்ச ரூபாயா, அட பாவிட்டே, ஒரு 5000 10,000 அதிகபட்சம் ஒரு 50,000 நம்மளால முடிஞ்சது இவ்வளோ வேணால் பெரட்டிடலாம், நீ சொல்கிற மாதிரி இவ்வளோ பெரிய அமௌண்ட் பெரட்டுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுப்பா, நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க, நீ என்ன பண்ண போற, இதெல்லாம் நடக்கிற விஷயமா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் கதிர் மட்டும் ஏன் நம்ம அப்பா கிட்ட கேட்டு பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அப்பா கிட்ட 10 லட்சமா, 10 லட்சம்லாம் அப்பா கிட்ட வாய்ப்பே கிடையாதுடா அப்படின்ற மாதிரி சரவணன் சொல்ல, டேய் நீ கொஞ்சம் பொறுமையா இருங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க, அநியாயம் பண்ணாதீங்க, அது எப்படி அப்பா கிட்ட நம்ம அவ்வளோ பெரிய பணம் கேட்க முடியும், இது சாதாரண விஷயம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லி இவங்க பயங்கரமாக டிஸ்கஷனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா 10 லட்சம் அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா, பழனியே பெரிய ஷாக்கில் இருக்காரு. ஸோ என்னடா அது இவ்வளோ பெரிய அமௌண்ட் எப்படிடா கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா 1 ரூபா 2 ரூபா கிடையாதுங்க, 10 லட்ச ரூபா, 10 லட்ச ரூபா அப்படின்றது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது 10 லட்ச ரூபா அப்படின்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா, இது நடக்குமா, நடக்கிறதுக்கு எது வாய்ப்பு இருக்குதா அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம்னா கண்ணுக்கு தூரம் வரைக்கும் 10 லட்ச ரூபாய்க்கான வாய்ப்பே இல்லை அப்படின்றத தான் சொல்லி ஆகணும். ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இது சாத்தியப்படுமா, சாத்தியப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குதா அப்படின்றத யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ கதிர் கேட்குறாரு, கதிர் செந்தில் ரெண்டு பேருமே கேட்குறாங்க பழனியை பார்த்து, உங்களுக்கு எது லைஃப்பில் எதுவும் பிரச்சனையா, நீங்கள் உண்மையை சொல்லுங்கள், ஓப்பனாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பழனி வந்து சொல்ல மாட்டேங்கிறாரு. அவருக்கு வந்து சொல்லணும் அப்படின்னு தோணலையா, இல்லை இவங்ககிட்ட போய் எதுக்கு சொல்லிட்டு அப்படின்னு நினைக்கிறாரா அப்படின்னு சொல்லி தெரியல. சுகன்யா கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா, அத்தை கூட உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா மாமா, நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட முகமும் சரி கிடையாது, உங்களோட நடவடிக்கைகளும் சரி கிடையாது, நீங்கள் வந்து பழைய மாமா கிடையாது, கல்யாணத்துக்கு முன்னாடி நாங்கள் உங்களை எப்படி பார்த்தோமோ அப்படி கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் டோட்டலாகவே மாறி இருக்கீங்க, கொஞ்சம் நஞ்சம் மாறினா கூட நாங்கள் வந்து யோசிக்க மாட்டோம், ஆனால் நீங்கள் ஒட்டு மொத்தமாகவே நீங்கள் மாறி இருக்கீங்க, அதுதான் எங்களை பெரிய யோசிக்க வைக்குது, சொல்லுங்க உங்களுக்கு எதுவும் பிரச்சனையா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. பிரச்சனையா இருக்குது, ஆனால் அது அவரால் சொல்ல முடியல, சுகன்யா தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்றத அவங்க கிட்ட சொல்லலை. ஏய் அதெல்லாம் விடுங்கப்பா, அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பட் உண்மையில என்ன பிரச்சனை அப்படின்றத அவர் இப்போ வரைக்கும் சொல்லலை, யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேங்கிறாரு. அதை வந்து கூச்சப்படுறாரு, என்ன சொல்ல, சுகன்யா வந்து என்னை கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கா, அவ சொல்ற விஷயத்த செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறா அப்படின்னு நான் சொல்ல முடியும், ஸோ சொல்ல முடியாது. ஸோ அதனால அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தன்னோட மனசுக்குள்ளேயே போட்டு அந்த விஷயத்தை மறைச்சிடலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு. ஆனாலும் சில நேரங்களில் இவங்களே கண்டுபிடிச்சிருவாங்க இவளோட ரியாக்ஷன் என்ன, இவர் ஏன் இப்படி இருக்கார். ஏன்னா அவர் வந்து எப்பயுமே சரியாகவே கிடையாது, அவரோட மைண்டே வந்து வேற மாதிரி இருக்குது, அப்செட்டாக இருக்குது, அவருக்கே என்ன செய்யறதுன்னு சொல்லி தெரியாமல் இருக்குது. ஸோ அதனால அவர் ரொம்ப வந்து ட்ரிகர் ஆகுறாரு, என்னடா அது இப்படி நடந்துக்கிட்டு இருக்கே, இது நடக்குமா, இது சரியாகுமா அப்படின்ற மாதிரி மைண்ட் தாட்லாம் அவருக்கு வந்து அப்படி இருக்குது, இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லி. அதனால இதை சொல்லலாமா வேணாலாமா அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஆழமாக யோசிக்கிறாரு. சொன்னால் இது பெரிய பிரச்சனையாயிருமோ, இது ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடுமோ அப்படின்ற மாதிரி பயப்படுறாரு. ஏன்னா குடும்பத்தை வந்து பிரிச்சு விட்டுரு இல்லையா, அவருக்கு இப்பதான் கல்யாணம் நடந்திருக்குது, மறுபடியும் விவாகரத்துல போய் நிற்கவா. ஆனா சுகன்யாவை பத்தின விஷயங்கள் புரிஞ்சிருக்கும், ஏன் இவளுக்கு முதல்ல டைவர்ஸ் ஆச்சு, ஏன் ஆல்ரெடி இவளுக்கு வந்து இந்த பிரச்சனை வந்துச்சு அப்படின்றது நிச்சயமா அவர் புரிஞ்சிருப்பார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா சுகன்யா எவ்வளவு பெரிய ரவுடி, அவங்க என்னென்ன பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட என்னென்ன திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லாருக்குமே, அதாவது எல்லாருக்கும் அப்படின்னு கிடையாது, பழனிக்கு வந்து நல்லா தெரியும் எங்க என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா பழனி பார்த்துக்கிட்டு தானே இருக்காரு. பழனி வந்து இந்த வீட்டில் அவங்க என்ன பேசுறாங்க, அந்த வீட்டில் என்ன பேசுறாங்க, அண்ட் பழனிக்கிட்ட எப்படி டைமுக்கு தகுந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குறாங்க அப்படின்றது பழனிக்கு பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. ஸோ அதை வந்து அவரால் வெளியே சொல்ல முடியல. வெளியே சொன்னால் வெளியில வந்து எப்படி காமிச்சிக்கிறாங்க அப்படின்னா எல்லாரும் முன்னாடியும் அப்படியே நல்ல பிள்ளை மாதிரி, நல்ல குடி நாணயம் தூத்துக்குடி வெங்கலம் மாதிரி அப்படியே சீனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் வெளியே அவங்களோட ஆட்டிடியூடு அண்ட் பார்வை இதெல்லாம் வேற மாதிரி இருக்குது. ஸோ பழனியால் இந்த விஷயத்தை வெளியே சொல்ல முடியல, பயங்கரமான சிக்கலில் இருக்காரு. உண்மையிலே இது ஒரு பெரிய சிக்கல், சிக்கல்லே சிக்கல், ரொம்பவே கொடூரமான ஒரு சிக்கல் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இதுல இருந்து பழனி எப்படி மீண்டு வர போறாரு, ஏன்னா இது வந்து ஒரு சாதாரண விஷயமே கிடையாது அப்படின்றது பழனிக்கு ரொம்ப நல்லா தெரியும். இந்த விஷயத்த சொன்னா என்னென்ன சிக்கல் வரும் அப்படின்றதும் பழனிக்கு நல்லா தெரியும். ஸோ அதனால பழனி எப்படியாவது இந்த விஷயத்த சொல்லவா வேணாமா அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தங்கமயில் பற்றி சொல்லி தான் ஆகணும். ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. அவங்க காலெல்லாம் வலி வீங்கி அவங்க வந்து நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறாங்க அப்படின்றதுனால அவங்க அத்தைக்கிட்டே சொல்கிறாங்க, கோமதி கிட்டே ஓப்பனாக, என்னால் முடியல நின்றுக்கிட்டே வேலை பார்க்குறேன், எனக்கு கால் ரொம்ப வலிக்குது, என் காலே வலி தேஞ்சிரும் போல இருக்குது, உடஞ்சிரும் போல இருக்குது, அந்த மாதிரி எனக்கு வலி இருக்குது அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. அந்த மாதிரி வலி இருந்தால் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானக்கா அப்படின்ற மாதிரி எல்லாரும் சொல்ல, ராஜு சொல்ல, அதுக்கு வந்து தங்கமயில் இல்லைம்மா இப்போ தான் சேர்ந்துருக்கேன் இல்லையா, அதனால் ரெஸ்ட் எடுக்கிறது கொஞ்சம் டைம் இல்லாதது, சாத்தியம் இல்லாதது, ஸோ நம்ம வேறு ஏதாவது யோசிக்கணும் அப்படின்ற மாதிரி தங்கமயில் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தங்கமயில் இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, அவங்களுக்கு ஓய்வு அப்படின்ற விஷயம் இதுக்கப்புறம் கிடைக்குமா? ஏன்னா பொய் சொல்லி தான் அந்த இடத்துலையும் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. ஸோ இங்கேயும் பொய் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இப்படி பொய்க்கு மேல் பொய் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா இந்த பொய்யெல்லாம் எங்கே கொண்டு போய் அவங்களுக்கு முடியும் தெரியல. கண்டிப்பாக தங்கமயிலோட உண்மையான முகம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிய வரும்போது அவங்க உண்மையிலே ஒரு நல்ல பொண்ணாக மாறி இருப்பாங்க. நமக்கே வந்து தங்கமயில் மாட்டக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுருப்பாங்க அப்படின்றத மட்டும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பார்க்கலாம். இதுக்கப்புறம் எபிசோட் பார்த்தீங்கன்னா இப்படி தாங்க போகுது. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. Thank you for வாட்சிங். நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.